தினத்திற்கு பெருமதிப்பிற்குரிய என்எச்எம் எம்டி மரியாதைக்குரிய அருண் தம்புராஜ் ஐஏஎஸ் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் கூடுதல் ஆணையர் திரு பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி ஒரு தனியார் பள்ளிகளிலும், ரெண்டாயிரத்தி நூத்தி ஒன்பது கல்லூரிகளிலும், ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது அங்கன்வாடி மையங்களிலும், ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு மையங்களில் இந்த குடற்புழு நீக்க மாத்திரைகள் தரப்படவிருக்கிறது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு மையங்களில் குடற்புழு மாத்திரைகள் தரப்படுகிற இந்த நிகழ்வு வேளச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முறையாக தொடங்கப்படுகிறது. இந்த பணியில் இன்றைக்கு ஈடுபடுத்தப்படவிருக்கிற பணியாளர்களை பொறுத்தவரை அங்கன்படி அங்கன்வாடி பணியாளர்கள் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது பேர், சுகாதார பணியாளர்கள் பனிரெண்டாயிரம் பேர், ஆஷா பணியாளர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர், அரசு மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் என்று ஒரு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர், ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இன்றைக்கு இந்த பணியில் ஈடுபடவிருக்கிறார்கள். எவ்வளவு பேருக்கு இந்த மாத்திரைகள் தரப்படவிருக்கிறது என்றால், பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கு இந்த மாத்திரைகள் தரப்படவிருக்கிறது. இருபது முதல் முப்பது வயது உடைய வளரிளம் பெண்கள் அவர்களுக்கு ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு இந்த மாத்திரைகள் தரப்படவிருக்கிறது. ஆக மொத்தம் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் பேருக்கும், இருபது வயது முதல் முப்பது வயதுடைய பெண்கள் ஐம்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கும், ஆக ரெண்டு கோடி ரெண்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் நபர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படவிருக்கிறது. இந்த ரெண்டு கோடியே அறுபத்தி ஒன்பது நபர்களுக்கு இன்றைக்கு இந்த மாத்திரைகள் வழங்கப்படுகிறது என்றால், இதில் விட்டு போனவர்களுக்கு இன்னொரு நாள் என்கின்ற வகையில் வருகிற பதினேழாம் தேதி இந்த மாத்திரைகள் வழங்கப்படவிருக்கிறது. இந்த மாத்திரையின் பெயர் அல்பண்டசோல் என்கின்ற மாத்திரை. இந்த மாத்திரை இன்றைக்கு இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமே வழங்கப்படுகிற ஒன்றாக இல்லை, இந்தியா முழுமைக்கும் வழங்கப்படுகிறது. இது இந்தியா முழுமைக்கும் எப்போதிலிருந்து வழங்கப்பட்டது? ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இது தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுமைக்கும் இது எப்பொழுதிலிருந்து வழங்கப்பட தொடங்கியது? ஒரு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கப்பட தொடங்கியது.
இது தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டுமே எப்பொழுது வழங்க தொடங்கியது என்றால் ஏறத்தாழ பதினைந்து பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை சென்னை மாநகராட்சியின் மேயர் பொறுப்பேற்றிருந்த எங்கள் காலகட்டத்தில் இந்த அல்பண்டசோல் மாத்திரைகள் தரப்படும் என்கின்ற ஒரு நிகழ்வு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது சென்னை மாநகராட்சியின் சிஹெச்ஓவாக இருந்தவர் டாக்டர் குகானந்தம். இன்றைக்கு நம்மிடையே அவர் இல்லை, அவர் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். அவர்தான் டபிள்யூஹெச்ஓவிலும் கூட பணியாற்றியவர். அந்த சிஹெச்ஓ என்னிடத்தில் ஒரு நாள் மேயர் அலுவலகத்தில் உட்கார்ந்து கலந்து கலந்துரையாடிய போது, குழந்தைகளுக்கு இந்த குடற்புழு என்பது பெரிய தீராத பிரச்சனையாக இருக்கிறது. வளர்ப்ப வளரிளம் பெண்களுக்கும் இந்த குட குடற்புழுக்கள் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் நோயுற்ற தன்மையிலேயே பார்க்கப்படுகிறார்கள். எப்போது பார்த்தாலும் சோர்வான நிலையிலேயே சோம்பிய நிலையிலேயே இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற அற்புதமான கருத்தை என்னிடத்தில் சொன்னார். அப்போது நான் அவரிடத்தில் கேட்டேன், என்ன செய்யலாம் என்று சொன்னேன். இதற்கான மாத்திரை அல்பண்டசோல் என்கின்ற ஒரு மாத்திரை இருக்கிறது, இதை தரலாம் என்றார். நான் சொன்னேன், எத்தனை பேருக்கு இது கொடுக்க முடியும்னு கேட்டேன். அப்போ சொன்னார், சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு லட்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள். ஒரே நாளில் இந்த ஆறு லட்சம் பேருக்கும் அந்த மாத்திரை கொடுத்தோம்னா அரசு மற்றும் தனியார், அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் இருக்கிற மாணவர்களுக்கு பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும் என்றார். உடனடியாக அதற்கான அந்த திட்ட மதிப்பீடுகளை எல்லாம் தயாரிக்க சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின் அன்றைய துணை முதல்வர், தமிழ்நா தமிழகத்தின் இன்றைய முதல்வர் அவர்களின் ஒப்புதலை பெற்று அந்த திட்டத்தை தொடங்கலாம் என்று முடிவெடுத்தோம். தொடங்கலாம் என்று முடிவெடுத்த போது எங்கே தொடங்குறதுங்கிறது முதல்ல உட்காந்து யோசிச்சோம். இந்த ஸ்கீமை எங்கே போய் ஸ்டார்ட் பண்ணலான்னு. அப்போ சிஹெச்ஓ அதே குகானந்தம் தான், நானும் குகானந்தமும் அன்னைக்கு கமிஷனராக இருந்த ராஜேஷ் லகானி போன்றவர்கள். அப்போ டிசியாக இருந்தது அநேகமாக காக்கர்லால் உஷான்னு நினைக்கிறேன், இன்னைக்கு செயலா அரசு செயலாளர். அவரும் உட்காந்து பேசும்போது எங்கே உட்காந்து தரலாம் அப்படின்றப்போ நான் சொன்னது வேளச்சேரியில் தரலான்னு சொன்னேன். அதுதான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார். நம்ம சுப்பிரமணியம் எந்த திட்டத்தை தொடங்கினாலும் அது வேளச்சேரியில் தொடங்கலாம்னு சொன்னாருன்னாரு. அது இப்போ இல்லை, அப்போவே தொடங்கினது. பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த வேளச்சேரியில் தான் தொடங்கணுங்கிறது இருந்திருக்கு. அப்போ வேளச்சேரியில் தொடங்கலான்னும் போது எங்கே தொடங்கலான்னா இந்த ஸ்கூலில் தான் தொடங்கலான்னு முடிவு. இன்னைக்கு இது என்ன பொருத்தம் பாருங்க. வேளச்சேரியில் நான் இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் வேளச்சேரியில் ஒரு ப்ரோக்ராமுக்காக வராங்க. சரி, அந்த நிகழ்ச்சியோட ஒத்து போகிற மாதிரி ஒரு ஸ்கூலில் வைங்கன்னு டிபிஹெச்சுக்கெல்லாம் சொன்னேன். டிபிஹெச் கரெக்டாக எந்த ஸ்கூலில் வச்சிருக்கிறாரு? இந்த ஸ்கூலில் வச்சிருக்கிறேன்னு அவர் லிஸ்ட்டு போட்டோன்னே எனக்கு தோணுச்சு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த திட்டம் இந்தியாவில் முதன்முறையாக எங்கே தொடங்கியதோ அங்கேயே இன்னைக்கே இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறோன்னும் போது இதை விட சந்தோஷமான விஷயம் வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஸ்கூலில் தான் இந்த திட்டமே தொடங்கினது, இந்தியாவுக்கே வழிகாட்டியான திட்டம். இப்போ இது நம்ம பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நினைவில் வாழும் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இதை தொடங்கி தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக நாங்கள் அல்பண்டசோல் மாத்திரையை அரசு பள்ளிகளில் தருகிறோம்னார். நான் உடனே அன்னைக்கு சாயந்தரமா ஒரு அறிக்கை விட்டேன், இல்லைம்மா இது நாங்கள் ஏற்கனவே தொடங்கிட்டோம், உங்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் தொடங்கிட்டோம், வேளச்சேரியில் இந்த ஸ்கூலில் தொடங்கி வச்சுட்டேன்ட்டு ஆதாரபூர்வமாக அறிக்கை விட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தொடங்குறது இந்த ஸ்கூல்லேருந்து தான் தொடங்குனது, தொடங்கினவங்க இந்த மேடையில் தான் இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இன்னைக்கு இந்தியா முழுக்க வழிகாட்டியார். இந்தியா முழுக்க இருக்கிற இந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகள், இருபது வயதிலிருந்து முப்பது வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு இந்த மாத்திரைகள் தரப்படுகிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டது சென்னை மாநகராட்சி. நிகழ்ச்சி நடைபெற்றது இந்த வேளச்சேரி அரசு மேல்நிலைப்பள்ளி என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் மீண்டும் இதே பள்ளியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது சிறப்புக்குரிய ஒன்று. இன்னொன்னும் கூட அந்த நிகழ்ச்சியில் நடந்ததை மறந்துட முடியாது. இதே ஸ்கூல்ல அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறப்ப நான் சிறப்பு விருந்தினராக வந்து மாத்திரை கொடுக்கறதுக்கு வந்தேன் இதே மாதிரி நிகழ்ச்சியில். இப்போ எப்படி வந்து ஒரு பத்து குழந்தைங்க ஆனர் பண்ணி கூட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஆனர் பண்ணி கூட்டு வர்றதுக்கு அன்றைக்கும் குழந்தைங்கள ஹெச்எம் நிற்க வச்சுருந்தாங்க. இந்த ஹெச்எம் இல்லை, இப்போ வேறு ஹெச்எம், அப்போ லைனாக நிற்க வச்சுருந்தாங்க. நான் வேற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு, பொதுவாக நான் அன்றைக்கி என்ன பண்ணுவேன்னா, மேயராக இருக்கும்போது ஒரு நாளைக்கு எட்டு பத்து நிகழ்ச்சிகள் இருக்கும் எனக்கு. அப்போ கூட பத்திரிகையாளர் கேட்பாங்க, ஏன் சார் இவ்வளோ இட்டிக் ஷெடியூல் வச்சுக்கிறீங்க, எட்டு பத்து நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் பண்ணுறீங்களேன்னு. அப்போ அதுக்கு நான் சொன்ன காரணம் என்னன்னா, மேயர் வர்றாருன்னு சொன்னால் கார்பரேஷனில் ஏஇ ஜேஇ இது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, conservancy inspector, C I, S I, S O எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா மேயர் வர்ற ரூட்டு எதெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இந்த ஸ்கூலுக்கு வர்றாங்கன்னா இதுக்கு நாலு வழி இருக்குன்னா நாலு வழியிலையும் நாலு ரெண்டு எட்டு ரோடை சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு போட்டு வச்சுருப்பாங்க ஓரமாக. ஆக இந்த ஒரு ஸ்கூலை ஒட்டி மட்டுமே ஒரு பத்து தெரு நல்லா சுத்தமாகி சுண்ணாம்பு போட்டு வச்சுருப்பாங்க. மேயரோ துணை மேயரோ வராங்க, துணை மேயர் கூட அந்த ஆனர் உண்டு, இப்போ போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பத்து தெரு சுத்தமாகும்னா நான் ஒரு நாளைக்கு பத்து தெருக்கு போகணும், பத்து நிகழ்ச்சிக்கு போகணும்னா பத்து பத்து நூறு தெரு சுத்தமாக இருக்கும். இந்த நூறு தெருக்கள் சுத்தமாகணும், நூறு தெருக்களில் சுண்ணாம்பு போடணுங்கிறதுக்காகவே நான் பத்து நிகழ்ச்சிக்கு போகிறேன்னு வேடிக்கையாக சொல்ல விஷயம். இப்போ எல்லா தெருவுமே சுத்தமாக இருக்குது. அதுக்காக வந்து மேயர் போனால் தான் தெரு சுத்தமாகுமான்னு யாரும் சொல்லிடக்கூடாது. இப்போ எல்லா தெருக்களுமே சுத்தமாக இருக்குது. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு நான் அன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். வேற ஒரு நிகழ்ச்சியிலிருந்து தவிர்க்க முடியாமல் ஏதோ போக்குவரத்து நெரிசலில் கொஞ்சம் லேட்டாக வந்தேன். இப்போ இந்த குழந்தைங்களை ஹெச்எம் லைனில் நிற்க வச்சுருந்தாங்க பாருங்கள். இந்த குழந்தைங்க கொஞ்சம் வெயில் காலையில் சாப்பிடாம வந்துட்டு, அப்போ இப்போ காலை உணவு இல்லை. நம்ம முதலமைச்சர் அப்போ முதலமைச்சராக இருந்தாருன்னா காலை உணவு கொடுத்துருப்பாரு. இப்போ வேற முதலமைச்சர் காலை உணவு இல்லாத நேரம். அப்போ இந்த வரிசையில் நின்ன குழந்தைங்க கொஞ்சம் இந்த வெயில் வந்து கேர் அடித்து விழுந்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க சுருங்கி உக்காந்துட்டாங்க. இந்த செய்தி அடுத்த நாளில் ஒரு செய்தி தினசரியில், என் பத்திரிகை பேர் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, தினமலரில் ஒரு செய்தி போட்டாங்க. என்னன்னா, மேயர் வருகைக்காக காத்திருந்த குழந்தைகள் வெயிலில் வெயில் தாக்கத்தால் கொஞ்சம் உட்காந்துட்டாங்க, மயக்கமடைந்தார்கள் அப்படின்ற மாதிரி செய்தி வந்தது. அந்த பேப்பரை பார்த்த உடனே நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு சிஹெச்ஓ, டிசி, டிசி எஜுகேஷன், எல்லா கமிஷனர் எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்கூல் ஒட்டுமொத்தமாக இருக்கிற முந்நூறு ஸ்கூல்லையும் இனிமேல் முதலமைச்சர், அமைச்சர்கள், மேயர், துணை மேயர், எம்எல்ஏ யார் வந்தாலும் இவங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸை பயன்படுத்தக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸை நிற்க வச்சு மோளம் அடித்து கூட்டு வர்றது, பூ கொடுத்து வரவேற்கிறது, இந்த மாதிரி எந்த வேலைக்காகவும் ஸ்டூடெண்ட்ஸை பயன்படுத்தக்கூடாது. ஸ்டூடெண்ட்ஸ் அதை விரும்புறதில்லை. எந்த குழந்தையும் மேயர் வராரு, துணை மேயர் வராரு, நம்ம போய் வெயிலில் நிற்கணும்னு தன்னை வருத்திக்கணும்னு நிற்கிறது இல்லை. எந்த அப்பா அம்மாவும் நம்ம குழந்தை போய் இந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கிறதுக்கு நம்ம குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோன்னு சந்தோஷமாக அவங்கள அனுப்புறதில்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த வேலை வச்சுக்க வேணாம். நாங்கள் வரவங்க வந்துட போகிறோம், இவ்வளோ தொலைவு வந்தவங்க இது உள்ளே வந்துட போகிறோம். இந்த இருபது குழந்தை முதலாட்சி கூப்பிட்டா தானே வரப்போகிறோம், நேராக உள்ளே வந்துட போகிறோம். அதனால் இனிமேல் அதை பண்ணக்கூடாது. மீறி பண்ணால் தலைமை ஆசிரியர் பேரில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அன்றைக்கே சர்க்குலர் கொடுத்து ஒரு முந்நூறு ஸ்கூலுக்கும் சர்க்குலர் கொடுத்தேன். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அந்த நான் மேயராக இருக்கிற வரைக்கும் அந்த நிகழ்ச்சி எந்த ஸ்கூல்லையும் நடக்கலை ஒரு மூணு வருஷம். அதுக்கப்புறம் ஆட்சி மாறிச்சு, வேறு நிர்வாகம் வந்தது, திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுங்க. இப்போ கூட ஒன்று ரெண்டு நடக்குது. மேயர் அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அதை ஒரு சர்க்குலர் அனுப்பி உன் சகோதரிங்கிற வகையில் சொல்கிறேன், இந்த குழந்தைங்களுக்கு வந்து அதில் விருப்பமே இருக்கிறது இல்லை. எந்த பேரண்ட்ஸும் கூட அதை விரும்புறதில்லை. சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கிறதுங்கிறதே வேணாம், அந்த கான்செப்டே வேணாம். அது இந்த குழந்தைங்களை வேணாம். அதை அதை வந்து இப்போ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுங்கள். அதை நான் பண்ணேன். பண்ணி மூணு வருஷம் அந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடத்தாமல் போனேன். அது ஏன் சொல்கிறேன்னா, அது நடந்ததுதான் இந்த ஸ்கூலில். அதனால் இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு பெரிய விசேஷம். டிபிஹெச்சுக்கு நன்றி சொல்லணும். இது மாதிரி ஒரு அற்புதமான ஸ்கூலை இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. எல்லாரும் இந்த மாத்திரை போட்டுக்கணும். ஏன்னா நாங்கள் அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறதால இதை ரொம்ப பயப்பட வேண்டியதே இல்லை. அதுவும் கூட யாருக்கு எவ்வளோ மாத்திரை கொடுக்கறது, ஆறு மாதத்துலேருந்து அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன எந்த அளவு மாத்திரை, இந்த மாதிரி எல்லா ஸ்கீமுமே போட்டு அவங்க ரொம்ப முறையாக கொடுப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பானது. இந்த மாத்திரையை எடுத்துக்கிறதால இந்த குடற்புழுக்கள் வராமல் தடுக்கப்படுது. குடற்புழுக்கள் வராமல் தடுக்கப்பட்டால் நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கானதாக இருக்குது. இல்லைன்னா நாம் என்னதான் திடகாத்திரமான உணவு சாப்பிட்டாலும் அது புழுக்களுக்கு போய் சேர்ந்துருது. அது புழுக்களுக்கு போய் சேரும்போது நம்ம உடல் வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்கிறது இல்லை. அதனால் இந்த மாத்திரைகள் மிக மிக அவசியமானது. அதை எடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த வேளச்சேரி பள்ளி மாணவர்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதிலும் இன்றைக்கு பயன்பெறவிருக்கிற இந்த ரெண்டு கோடியே அறுபத்தி ரெண்டு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் பேருக்குமே இதை ஒரு செய்தியாக சொல்லி சிறப்பான இந்த நிகழ்ச்சியை மிகுந்த சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் சுகாதார